சுதந்திர தின சிறப்பு நிகழ்ச்சி. சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை உணராமல் போனதற்கு யார் காரணம்?
நல்லாவின் பால் முழுதும் கன்றுக்கில்லை, நறும்பூவின் மனம் முழுதும் சோலைக்கில்லை, நெல்லாகும் கதிர் முழுதும் நிலத்துக்கில்லை, நிறைகின்ற நீர் முழுதும் குளத்துக்கில்லை, பல்லாரும் கனி முழுதும் மரத்துக்கில்லை, பன் நரம்பு இசை முழுதும் யாழுக்கில்லை, எல்லாமே பிறர்க்குழைக்க காணுகின்றேன், என் வாழ்வும் பிறர்க்குழைக்க வேண்டுமம்மா என தமிழ் தாயை வாழ்த்தி வணங்கி தொடங்குகிறேன். அன்பு வணக்கம் உங்கள் அனைவருக்கும். பொதுவா நீங்க நிறைய பட்டிமன்றங்களை விடுமுறை நாட்கள்ல டிவியில இருக்கும்போது உங்க தாத்தா பாட்டி அப்பா அம்மா பார்க்கும்போது ஓரத்துல இருந்து பார்த்திருப்பீங்க. நீங்க யாரும் பட்டிமன்றம் பார்த்திருப்பீங்கன்னு நான் நம்பல. நம்ம பார்த்த பட்டிமன்றங்கள்ல ஒரு தலைப்புக்கு கீழே ரெண்டு அணி இருக்கும். இவங்களை எதிர்த்து இவங்க பேசுவாங்க, இவங்களை எதிர்த்து இவங்க பேசுவாங்க. இந்த பட்டிமன்றம் கொஞ்சம் வித்தியாசமானது. ஒரு தலைப்புக்கு கீழே இங்க ஆறு தலைப்புகள் வச்சிருக்கோம். ஒரே தலைப்புல இவங்க மாறி மாறி பேசினா கூட நீங்க எல்லாம் சோர்வாயிருவீங்க அப்படிங்கிறதுக்காக ஒரே தலைப்புக்கு கீழே ஆறு தலைப்புகளை வச்சிருக்கோம். அப்போ ஒருத்தர் அஞ்சு பேரை திட்டி பேச போறாங்களா, இன்னும் நல்லா இருக்குமே அப்படின்னு நினைக்காதீங்க. இது தொடர் பட்டி மண்டபம் அப்படிங்கிற பழைய இலக்கிய மரபிலிருந்து எடுக்கப்பட்ட ஒரு அற்புதமான முயற்சி. இதுல ஆறு உட்தலைப்புகள் இருக்கு. ஒவ்வொரு தலைப்பையும் அடுத்து பேச வரக்கூடியவங்க மறுக்க போறாங்க. இப்ப முதல்ல ஒரு நண்பர் போய் மேக்ஸ் எக்ஸாமுக்கு ரொம்ப முக்கியமானது கால்குலேட்டர் தான் அப்படின்னு பேசினாருன்னா, அடுத்து வர்றவர் என்ன பேச போறாரு? கால்குலேட்டர் இல்லையா, பேனாதாயா ரொம்ப முக்கியம். அடுத்து வரப்போறவர் என்னது, கால்குலேட்டரும் பேனாவும் முக்கியம் இல்லையா, எக்ஸாம் எழுதுற நான் தான் முக்கியம் அப்படிங்கிற மாதிரி ஒருவரை ஒருவர் மறுத்து பேசுகிற ஒரு புதிய முயற்சியை இந்த அரங்கத்தில் கற்பகம் பல்கலைக்கழக மாணவர்களோடு தொடங்குவதில் உண்மையிலேயே நாங்கள் மகிழ்ச்சி அடைகிறோம். ஏன்னா முதல்லயே இந்த செய்தியை ஏன் சொல்றேன்னா, அடுத்தடுத்து இவங்க பேசுறது உங்களுக்கு புரியணும். இப்போ ஒவ்வொருத்தரும் அடுத்து அடுத்து அடுத்துன்னு பேசிக்கிட்டே இருக்க போறாங்க. அப்ப இவங்க பேசுறது ஒண்ணுக்கு ஒண்ணு தொடர்போடு இருக்கா?
ஒருவரை ஒருவர் எப்படி மறுக்கிறாங்க, ஒரு தலைப்பை இன்னொரு தலைப்பு எப்படி ஜெயிக்குது, இதை நான் எப்படி முடிவு பண்ண போறேன்னா, நீங்க யாருக்கு அதிகமா கை தட்டுறீங்களோ அதை வச்சு முடிவு பண்ண போறேன். யார் பேசுறது சரியா இருக்கு, பரவாயில்லையா அவன் நியாயமா பேசுறேன் அப்படின்னு உங்களுக்கு யார் பேசுறது தோணுதோ அவங்களுக்கு நீங்க அதிகமான கைத்தட்டல்களை கொடுங்க. அந்த அணி சார்ந்து நாம தீர்ப்பையும் கொடுத்துடலாம். நீங்களும் இந்த பட்டி மண்டபத்தினுடைய நீதிபதிகள் தான். உங்கள் அத்தனை பேருக்கும் எங்கள் பணிவான வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். சுதந்திர தின சிறப்பு தொடர் பட்டி மண்டபம் தொடங்குகிறது. கொஞ்சம் ரத்தம் தாருங்கள், நிறைய சுதந்திரம் தருகிறேன் என புழுத்து கிடந்த புழுக்களுக்குள்ளே புலியின் ரத்தம் பாய்ச்சிய நேதாஜி, ஒரு நெல் மணி கூட வரியாக தந்துவிட முடியாது என்று பதிமூன்று முறை வெள்ளையனை ஓடவிட்ட பூலித்தேவன், உங்கள் துப்பாக்கி தோட்டாக்கள் எங்கள் பட்டியில் கிடக்கும் வெள்ளாட்டின் புழுக்கைக்கு சமம் என்று வெள்ளையனை எதிர்த்த வீரத்தின் விளைநிலம் அழகுமுத்துக்கோன், ஆங்கிலேயரை எதிர்த்து போராடி வென்று காட்டிய வீரமங்கை வேலுநாச்சியார், ஆங்கில ஆயுத படையை தன் உயிரை கொடுத்து அழித்த முதல் தற்கொலை போராளி குயிலி, செல்வந்தராக பிறந்த போதும் நாட்டிற்காக செக்கிழுத்து செத்துப்போன வ உ சி, தன் விடுதலை குரலால் உயிரற்ற சவத்திற்கு கூட உணர்வூட்டிய சுப்பிரமணிய சிவம், தன் உடம்பில் கூட வெள்ளை வந்துவிடக் கூடாது என நரைக்கும் முன்பே மரித்து போன மகாகவி பாரதி, தன் தொடர் நம்பிக்கையால் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை தவிடுபடியாக்கிய தில்லையாடி வள்ளியம்மை, அகிம்சையால் ஆங்கிலேயரை அலறவிட்ட மகாத்மா காந்தி, ஆங்கிலேயரையே அடிபணியாமல் மிரட்டிய மைசூர் புலி திப்பு சுல்தான், குருதி சொட்ட சொட்ட அடிபட்ட போதும் தேசிய கொடியின் பிடி விடாத திருப்பூர் குமரன், சுதந்திரம் எனது பிறப்புரிமை என்று நிமிர்ந்து நடந்த திலகர், indian இராணுவத்திற்கு வீரர்களை அனுப்பி தமிழ் தேசிய இனத்திற்கு பெருமை தேடித்தந்த ஐயா முத்துராமலிங்க தேவர், சுதந்திரம் எனது பிறப்புரிமை மட்டுமல்ல பகுத்தறிவுதான் எனது அடையாளம் என்று முழங்கிய தந்தை பெரியார், indian விடுதலையில் தன் உயிர் கலந்திருந்த கடலூர் அஞ்சலை அம்மாள், ஒரு பிரிட்டிஷ் பீரங்கியை தன் போர்வாளால் உடைத்தெறிந்த வீராங்கனை ஜான்சி ராணி, பாட்டாளி மக்களின் ஜீவனில் குடியிருந்த தோழர் ஜீவா, ஆதிக்கவாதிகளுக்கு செல்ல வேண்டிய வரிப்பணத்தை ஆதி தமிழர்களுக்கு வாரி கொடுத்த சிவன்மலைக்கும் சென்னிமலைக்கும் இடையே இருந்த தீரன் சின்னமலை சுட்டேன், ஆங்கிலேயரை ஆங்கில மண்ணிலேயே சுட்டேன் என்று சிங்கக்குரலில் கர்ஜனை செய்த புரட்சியாளன் உத்தம் சிங், indian விடுதலைக்காக தூக்கு கயிற்றுக்கு முத்தமிட்ட புரட்சி இளைஞன் பகத்சிங், இப்படி தங்கள் உடல் பொருள் ஆவி அனைத்தையும் indian விடுதலைக்காக கொடுத்து கருத்து கருத்து கருகி போன சுதந்திர போராட்ட வீரர்களின் பாதம் பணிந்து இந்த தொடர் பட்டி மண்டபத்தை தொடங்குவதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகிறேன்.
அற்புதமான ஸ்ரீ சங்கரா தொலைக்காட்சியின் இந்த சுதந்திர தின சிறப்பு தொடர் பட்டிமண்டபத்தில் சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறை பிள்ளைகள் உணராமல் இருப்பதற்கு என்ன காரணம் என்கிற தலைப்பில் விவாதிக்க இருக்கிறார்கள். அடுத்த தலைமுறை பிள்ளைகள் சுதந்திரத்தின் அருமையை உணராமலேயே இருக்கிறார்கள் என்பது வருத்தமான செய்திதான். ஆனால் முந்தைய தலைமுறை சுதந்திரத்திற்காக தங்கள் வாழ்க்கையையே எப்படி தியாகம் செய்திருக்கிறார்கள் என்கிற புள்ளியிலிருந்து யோசித்தால் இந்த தலைமுறைக்கு சுதந்திரத்தின் அருமை புரியும் என்கிற நம்பிக்கையோடு மூன்று இளைஞர்களை உங்களுக்கு அறிமுகம் செய்து வைத்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கலாம் என்று நினைக்கிறேன். பத்தொன்பது வயது இளைஞன் indian விடுதலைக்காக தன் இன் உயிரை கொடுத்த வரலாறு உங்களுக்கு தெரியுமா? இங்கே குழுமி இருக்கிற உங்கள் அத்தனை பேருக்கும் பத்தொன்பது, இருபது, இருபத்தி ஒரு வயது தானே இருக்கும். உங்கள் வயதை ஒத்த ஒரு இளைஞன் indian விடுதலைக்காக தன் உயிரையே கொடுத்திருக்கிறான். யார் அந்த இளைஞன்? வெள்ளை நீதிமன்றத்தில் அவன் நிறுத்தப்பட்டான். நீதிபதி அவனுக்கு தூக்கு தண்டனை என்ற ஆங்கிலத்தில் தீர்ப்பை வாசித்தார். வாசித்து விட்டு அந்த இளைஞனை பார்த்து கேட்டார், நான் ஆங்கிலத்தில் சொன்னது உனக்கு புரிந்ததா? சிரித்துக்கொண்டே பத்தொன்பது வயது இளைஞன் சொன்னான், புரிந்தது. இவ்வளவு இளம் வயதில் சாகப் போகிறாயே, இங்கே இருக்கிறவர்களுக்கு ஏதாவது சொல்ல வேண்டும் என்று ஆசைப்படுகிறாயா? சொல்ல வேண்டும் என்று ஆசையாய்த்தான் இருக்கிறது. வேண்டுமென்றால் வெடிகுண்டு எப்படி தயாரிப்பது என்று உங்களுக்கு சொல்லித் தரட்டுமா என்று நீதிபதியை பார்த்து கேட்டான். அந்த வெள்ளை நீதிபதியை பார்த்து இப்படி ஒரு துணிச்சலான கேள்வியை கேட்ட அந்த இளைஞனுடைய வயது பதினெட்டு வருடம் ஏழு மாதம் பதினோரு நாட்கள். பத்தொன்பது வயது கூட முழுமை பெறாத அந்த இளைஞன் தூக்கு தண்டனைக்கு உள்ளாகி தன் உயிரையே இந்த நாட்டுக்காக கொடுத்தான். அவன் பெயராவது நமக்கு தெரியுமா? அந்த இளைஞனின் பெயர் குதிராம் போஸ். சாகும் தருவாயில் ஒரு கவிதையை எழுதி வைத்து விட்டு செத்து போனான். அவன் தூக்கிலிடுகிற போது அவன் சித்தி கருவுற்றிருந்தான், நிறைமாத கர்ப்பிணி. குதிராம் போஸ் எழுதிய கவிதை இதுதான். ஒரே ஒரு முறை விடை கொடு அம்மா, ஒரே ஒரு முறை விடை கொடு, நான் மீண்டும் பிறப்பேன். கருவுற்றிருக்கிற சித்தியின் வயிற்றில் நான் மீண்டும் பிறப்பேன். பிறந்த குழந்தை நான் தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? பிறந்த குழந்தை நான் தான் என்பதை நீ தெரிந்து கொள்ள வேண்டுமா? குழந்தையின் கழுத்தை தடவிப்பார், அதில் தூக்கு கயிற்றின் தடம் இருக்கும் என்று பதிவு செய்யும். தூக்கிலிட்டு இறந்து போன அவன் உடலை எரிக்கப்பட்டு அஸ்தியை கொண்டு வந்து ஊரின் மத்தியில் வைத்தார்கள். அந்த ஊரில் இருக்கிற எல்லா பெண்களும் அவன் அஸ்தியை கொண்டு வந்து தங்கள் பிள்ளைகள் கொடு குடிக்கிற பாலில் கலந்து கொடுத்தார்கள். எங்கள் பிள்ளையின் உடம்பிலும் தேசபக்தி பாய வேண்டும் என்பதற்காக.
அந்த பத்தொன்பது வயது இளைஞனை குதிராம் போஸை இந்த மன்றத்தில் அறிமுகப்படுத்துவதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன், பேருவகை கொள்கிறேன் நண்பர்கள். சுதந்திர போராட்ட காலத்தில் வாழ்வதே அரிது. அதிலும் சிறைச்சாலையில் வாழ்வது என்பது மிக மிக கொடுமை. சிறைச்சாலையில் ஏற்படுத்தப்பட்ட கொடுமைகளை பற்றி பேசினால் பேசிக்கொண்டே இருக்கணும். சிறைச்சாலையில் இருபத்தி நான்கு வயது இளைஞன் ஒருவன் உண்ணாவிரதத்தில் இருந்தான். அறுபத்தி மூன்று நாட்கள் ஒரு சொட்டு கூட தண்ணீர் குடிக்காமல் இருபத்தி நான்கு வயது ஒரு இளைஞன் இந்திய விடுதலைக்காக உண்ணாவிரதம் இருந்தான். அவனை பற்றிய செய்தி நமக்கு தெரியுமா? அவனை பற்றி நாம் படித்திருக்கிறோமா? அவன் பெயர் யதீந்திரநாத் தாஸ். இருபத்தி நான்கு வயது இளைஞன் அறுபத்தி மூன்று நாட்கள் உண்ணாவிரதம் இருந்தான். அவன் உண்ணாவிரதத்தை கலைக்க வேண்டும் என்று ஆங்கில ஏகாதிபத்திய அரசாங்கம் எவ்வளவோ முயற்சித்து பார்த்து தோற்று போனது. உடலை விட்டு உயிர் பிரிகிற கடைசி தருவாயில் ஜதீந்திரநாத் தாஸ் இருந்தபோது அவன் மூக்கு வழியாக இரண்டு குழாய்களை சொருகி காற்றடிக்கிற பம்பில் இரண்டு லிட்டர் பாலை வைத்து கொஞ்சம் கொஞ்சமாக அழுத்தி அழுத்தி மூக்கு வழியாக இரண்டு லிட்டர் பாலையும் அவனுக்குள் செலுத்தினார்கள் வெள்ளைக்கார காவல்துறை அதிகாரி. அவன் மூக்கில் இருந்து ரத்தம் வழிந்தது. மிக கடுமையான வலி. அறுபத்தி மூன்று நாட்கள் இருந்த உண்ணாவிரதத்தை முடித்து வைத்து விட்டோம் என்று வெள்ளை ஏகாதிபத்தியம் கொக்கரித்தது. உடலை விட்டு உயிர் பிரிகிற கடைசி நொடி என்னவென்றே தெரியாத ஒரு இனம் புரியாத சக்தி அந்த இளைஞனுக்குள் புகுந்தது. மூக்கிலிருந்து வழிந்த ரத்தத்தில் ஈக்கள் மொய்த்துக் கொண்டிருந்தது. எங்கிருந்தோ கிடைத்த பேராற்றல் எழுந்தவன் ஈக்களை அடித்து வாயில் போட்டான். உள்ளே போன இரண்டு லிட்டர் பாலும் ரத்தமும் சேர்ந்து வாந்தியாக அப்படியே வெளியே வந்தது. வாந்தி எடுத்து முடித்த அந்த இளைஞனை எல்லோரும் பார்த்து கொண்டிருந்தார்கள். இரண்டு முறை தலையை வெட்டப்படுகிற ஆடு சிலுப்புவதை போல சிலுப்பி விட்டு அந்த இடத்திலேயே தன் உயிரை விட்டான். அந்த இரண்டு சிலுப்பல் நமக்கு சொல்லுகிற செய்தி என்ன தெரியுமா? என் உண்ணாவிரதத்தை நீங்கள் முடித்து விட்டோம் என்று கனவு காணாதீர்கள். ஒரு நாளும் இந்தியர்களின் கனவை உங்களால் நொறுக்க முடியாது என்பதைத்தான் அந்த சிலிப்பு சொல்லியது என்று சொன்னால், அந்த இருபத்தி நான்கு வயது இளைஞன் இன்றைக்கு உண்ணாவிரதம் எப்படி இருக்க வேண்டும் என்பதை நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறான். அந்த இருபத்தி நான்கு வயது இளைஞனை யதீந்திரநாத் தாஸை இந்த மன்றத்தில் அறிமுகப்படுத்துவதில் உண்மையிலேயே மகிழ்ச்சி அடைகிறேன், உவகை கொள்கிறேன். அடுத்ததாக மகாகவி பாரதியை தெரிந்த நம்மில் எத்தனை பேருக்கு இந்த இளைஞனை பற்றி தெரியும்?
மன்னிய புகழ் பாரத தேவி தன்னிரும் தாளிழை கடிமைக்காரன், இலகு பெருங்குணம் யாவைக்கும் எல்லையாம் திலகமுனி கொத்த அடிமைக்காரன், வெய்ய சிறைக்குள் புன்னகையோடு போம் ஐயன் பூபேந்திரனுக்கு அடிமைக்காரன், காலர் முன் நிற்பினும் மெய் தவறாத பாலர்தனக்கு அடிமைக்காரன், தான் தணலிட்டாலும் மெய் தவறாத பிரம்ம பாந்தவன் தாளினை கடிமைக்காரன் என்று பாரதி அடிமைக்காரன் பாட்டு எழுதியிருக்கிறான். சுதந்திர தேவிக்கு அடிமை, திலகருக்கு அடிமை, பூபேந்திரருக்கு அடிமை, காவலர்களுக்கு அடிமை என்று சொன்ன பாரதி இருபத்தி மூன்று வயது இளைஞனான பிரம்ம பாந்தவனின் பாதங்களுக்கு அடிமை என்று சொல்லுகிறான். யாருக்கும் இனி அடிமை செய்யோம் என சொன்ன பாரதி ஒரு இருபத்தி மூன்று வயது இளைஞனின் பாதங்களுக்கு அடிமை என்று எழுதி வைத்திருக்கிறானே, யார் இந்த பிரம்ம பாந்தவன் நமக்கு தெரியுமா? indian விடுதலைக்காக எத்தனையோ போராட்டம் நடந்து கொண்டிருந்த சமயத்தில் ஒரு பத்திரிகையில் தலையங்கம் எழுதியதற்காக கைது செய்யப்பட்டான். எத்தனை முறைதான் காளி கோவிலுக்கு வெள்ளை ஆடுகளையே பலி கொடுப்போம், இந்த முறை வெள்ளை ஆடுகளை பலி கொடுப்போம் என்று அவன் உரக்க பேசிய அந்த குரல் ஆங்கில ஏகாதிபத்தியத்தை ஆட்டம் காண செய்தது. வெள்ளையாடு என்று அவன் எழுதியது வெள்ளைக்காரர்களைத்தான் என்பது வெள்ளைக்காரர்களுக்கு புரிந்து போனது. அவனை கைது செய்து நீதிமன்றத்தில் நிறுத்தினார்கள். இந்தியாதான் என்னுடைய நாடு, இந்தியாவிற்காக எதையும் செய்வேன் என்று பேசினான். இந்தியாவிலிருந்து வெளியேற்றுங்கள் என்று தீர்ப்பு எழுதினார்கள். மாட்டு வண்டியில் இந்தியாவின் கடைக்கோடி எல்லைக்கு அழைத்துச் செல்லப்பட்ட அவன் அடுத்த அடி எடுத்து வைத்தால் indian மண்ணிலிருந்து வேற எல்லைக்குள் போக வேண்டிய நிலை. மாட்டு வண்டியிலிருந்து கீழே இறங்கி இந்த பாரத மண்ணில், இந்த indian திருநாட்டில் தன் இரண்டு பாதங்களையும் வைத்த மாத்திரமாகவே தன் உடலை விட்டு உயிரை பிரியச் செய்தான். இந்த மண்ணிலேயே தன் உயிர் பிரிய வேண்டும் என்று சொல்லி இந்த மண்ணில் கால் வைத்தபடியே தன் உயிரை இந்த நாட்டிற்காக கொடுத்தான். அந்த இரண்டு பாதங்களுக்கு நான் அடிமை என்று பாரதி எழுதியிருக்கிறான். அந்த இருபத்தி மூன்று வயது இளைஞன் பிரம்ம பாந்தவனை இந்த மன்றத்தில் அறிமுகப்படுத்துவதில் மகிழ்ச்சி அடைகிறேன், உவகை கொள்கிறேன். இது மட்டுமல்ல, இன்னும் எத்தனையோ இளைஞர்கள் தங்கள் உடல், பொருள், ஆவி அனைத்தையும் இந்தியா விடுதலை பெற வேண்டும் என்பதற்காக கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் அந்த வம்சத்தில் வந்த இன்றைய தலைமுறையாகிய நாம் சுதந்திரத்தின் அருமையை உணராமல் இருக்கிறோமே என்கிற வேதனையில்தான் இந்த தலைப்பு தொடங்குகிறது. ஆறு பேரும் ஆறு தலைப்புகளில் ஆறு வித்தியாசமான பார்வையில் இந்த பட்டி மண்டபத்தில் பேச இருக்கிறார்கள். தொடக்கத்திலேயே தலைப்பிற்குள் பேசுவது பட்டி மண்டப மரபிலிருந்து சற்று முரணானது என்பதால் தலைப்பிற்குள் நுழையாமல் பேச்சாளர்கள் என்ன பேசுகிறார்கள், இவர்கள் என்ன முன்வைக்கிறார்கள் என்கிற பார்வையிலிருந்து நிறைவாக ஒரு தீர்ப்பை, நல்ல தீர்வை நாம் எட்டுவோம் என்று சொல்லி சுதந்திர தின சிறப்பு பட்டிமண்டபத்தை சங்கரா தொலைக்காட்சி நேயர்களோடு இணைந்து நடத்துவதில் உண்மையிலேயே பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இந்த பட்டிமன்றத்தில் இளைய தலைமுறை சுதந்திரத்தின் அருமையை உணராமல் இருப்பதற்கு பெரிதும் காரணம் கல்வி முறையே என்கிற அணி சார்ந்து பேசுவதற்கு தமிழ் எங்கள் உயிர்மை போட்டியாளர் அன்பு நண்பர் சந்தோஷ்குமார் அவர்களை பலத்த கைத்தட்டல்களோடு அழைக்கிறேன். வாங்க.
இந்தியாவில் இருப்பவர்களெல்லாம் இந்தியர்கள் அல்ல. இந்தியாவில் இருப்பவர்களெல்லாம் இந்தியர்கள் அல்ல. இந்தியா யாருக்குள்ளே இருக்கிறதோ அவர்கள்தான் இந்தியர்கள் என்று சொல்லி
அழகு அழகு.
அனைவருக்கும் சுதந்திர தின நல்வாழ்த்துக்களோடு கூடிய அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த கிருஷ்ணகிரி தமிழன் சந்தோஷ். தலைப்பு சுதந்திரத்தின் அருமை அடுத்த தலைமுறை உணராமல் போனதற்கு பெரிதும் காரணம் இன்றைய கல்வி முறையே. ஏன் தெரியுமா? இன்றைய கல்வி முறை சுதந்திரத்தின் அருமையை அடுத்த தலைமுறைக்கு அளித்த தலைமுறையாக இருக்க வேண்டுமே தவிர அதை அழித்த தலைமுறையாக இருக்கக்கூடாது. இன்றைக்கு சுதந்திரம் என்பது என்ன தெரியுமா? ஒரு நாள் விடுமுறை, ஒரு ரூபாய் மிட்டாய், அவ்வளவுதான் இன்றைக்கு சுதந்திர தினம்.
சுதந்திர தினம் என்பது விடுமுறை தினம் அல்ல, அது விடுதலை தினம். indian தொலைக்காட்சிகளில் முதன் முறையாக திரைக்கு வந்து சில மாதங்களே ஆன புத்தம் புதிய மெகாஹிட் திரைப்படம் பார்ப்பதற்கான நாள் அல்ல, விடுதலை போராட்ட வரலாற்றில் இருந்து பாடங்களை கற்க வேண்டிய அற்புதமான நாள் இந்த விடுதலை திருநாள்.
ஆனால் இன்றைக்கு அனைவரும் விடுமுறை நாட்களாகத்தான் கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். உதாரணம் சொல்லட்டுமா? இன்றைக்கு எத்தனையோ கல்வி நிறுவனங்களில் சுதந்திர நாளன்று வெறும் ஆசிரியர்கள் மட்டும் வந்து தேசிய கொடியை ஏற்றிவிட்டு செல்கின்ற அவலம் இன்றைக்கு நடக்கிறதா இல்லையா என்ற ஒரு கேள்வி எழுப்பி பாருங்கள். அவர்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்? இன்று தேசிய கொடியிலிருந்து விழுகின்ற மலர்கள் அன்று எத்தனையோ தியாகிகளின் மனைவிமார்களின் கூந்தலில் இருந்து விழுந்த மலர்கள் என்று இவர்களுக்கு நான் எப்படி சொல்லுவேன்? அதனால் தான் சொல்லுகிறேன், சுதந்திரத்தின் அருமை இன்றைய தலைமுறைக்கு தெரியாமல் போனதற்கு காரணம் இன்றைக்கு இருக்கின்ற கல்வி முறை. கல்வி முறையிலேயே நாம இன்னும் சுதந்திரம் அடையாமல் இருக்கும் போது சுதந்திரத்தின் அருமையை எப்படி தெரியும்? சுதந்திரத்தின் அருமையை அறிந்த ஜப்பான் நாடு தமிழ் வழி கல்வி.
அவர்களுக்கு சுதந்திரத்தின் அருமை தெரிகிறது. ஆனால் நம்முடைய நாட்டில் அப்படி இருக்கிறதா? ஜப்பான் நாட்டிலே ஆங்கிலம் என்பது ஒரு கம்யூனிகேஷன் லாங்குவேஜ். ஆனால் நம்முடைய நாட்டில் அப்படி இருக்கிறதா என்று சிந்தித்து பாருங்கள். நம்மளை அடிமைப்படுத்திய மொழிக்கு நாமல் இன்னும் அடிமையாக இருக்கத்தான் இன்றைய கல்வி முறைகள் சொல்லித் தருகிறதே தவிர, அப்படி இருக்கும் போது இன்றைய கல்வி முறை எப்படி இளைஞர்களுக்கு சுதந்திரத்தின் அருமையை சொல்லித்தரும் என்ற கேள்வி எழுப்பி பாருங்கள். இன்று அனைவரும் படிக்கிறோம் சிந்து சமவெளி நாகரிகம் என்று. கண்டறிந்தவர்கள் யார் தெரியுமா? அலெக்சாண்டர் கன்னிங்ஹாம் என்கின்ற ஒரு பிரிட்டிஷ் அதிகாரி. இந்தியாவின் வரலாறு இன்றைக்கு புரட்டி புரட்டி படித்துக் கொண்டிருக்கிறோம் பள்ளிகளிலும் கல்லூரிகளும். அதை எழுதியவர்கள் யார் தெரியுமா? பிரிட்டிஷ் அதிகாரிகள். இந்தியாவின் வரலாறையே அவர்களுடைய பார்வையில் தான் நாமல் இன்னும் படித்துக் கொண்டிருக்கிறோம் என்றால் இவர்களுக்கு எப்படி தெரியும் சுதந்திரத்தின் அருமை என்ற ஒரு கேள்வியை உங்களுக்குள் நான் எழுப்புகிறேன். உண்மையான வரலாற்றை சொல்லித்தராத கல்வி, சுதந்திரத்தை சொல்லித்தராத கல்வி, வாழ்க்கை முறையை சொல்லித்தராத கல்வி, எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லித்தராத கல்வி இன்றைக்கு மூன்று மணி நேரத்தில் ஒரு மாணவனின் மூளையை சலவை போடுகின்ற ஒரு முட்டாள்தனமான தேர்வு முறைதான் இன்றைக்கு நிகழ்ந்து கொண்டிருக்கிறதே தவிர, தேர்வு முறைகள் எப்படி இருக்கிறது சிந்தித்து பாருங்கள். ஆரம்ப பள்ளிகளிலே எப்படியெல்லாம் நீங்கள் ஆங்கிலம் பேசலாம் என்பதை கற்றுக் கொடுக்கிறார்கள். உயர்நிலை பள்ளியில் எப்படியெல்லாம் எந்த பாடத்தில் எல்லாம் நாம் சென்டம் எடுக்கலாம் என்பதை கற்றுத் தருகிறார்கள். மேல்நிலை பள்ளிகளில் எப்படி கட் ஆஃப் மதிப்பெண் எடுத்து அடுத்த கல்லூரியில் எப்படி இடம் பெறலாம் என்பதை கற்றுத் தருகிறார்கள். கல்லூரிகளில் கேம்பஸ் இன்டர்வியூக்கு ஒரு மாணவனை எப்படியெல்லாம் தயார் செய்யலாம் என்பதை கற்றுத் தருகிறார்கள். தொழிற்கல்வியில் அயல்நாட்டு மோகத்தை இந்த சமூகத்தில் ஏற்படுத்துகிறார்கள். இதுதானே நிதர்சனமான உண்மையாக இருக்கிறது இன்றைய கல்வி முறையில். இந்த புத்தகத்தை படித்தால் நீ ஐஏஎஸ் ஆகலாம், இந்த புத்தகத்தை படித்தால் நீ ஐபிஎஸ் ஆகலாம், இந்த புத்தகத்தை படித்தால் நீ டாக்டர் ஆகலாம், இந்த புத்தகத்தை படித்தால் நீ லாயர் ஆகலாம் என்று சொல்லிக் கொடுக்கின்ற இன்றைய கல்வி முறை, நீ எந்த புத்தகத்தை படித்தால் ஒரு நல்ல மனிதனாகலாம் என்பதை சொல்லிக் கொடுக்க மறந்துவிட்டதே. இப்படி இருக்கின்ற இன்றைய கல்வி முறை எப்படி அடுத்த தலைமுறைக்கு சுதந்திரத்தின் அருமையை சொல்லித்தரும்? இன்றைக்கு வெறும் ஐந்து மதிப்பெண்களுக்காக மட்டும்தான் பாரதியாரின் குறிப்பும் பாரதிதாசனுடைய குறிப்பும் வஉசியினுடைய குறிப்பும் இன்றைக்கு படிக்கப்படுகிறது. சுதந்திர நாளன்று தலைவர்களுடைய மேம்போக்கான கருத்துக்களும் உரைகளும் தான் இன்றைக்கு சொல்லிக் கொடுக்கிறார்கள். அவர்கள் கடந்து வந்த பாதை என்ன, விடுதலை அடைவதற்கான வரலாறு என்ன என்பதை சொல்லிக் கொடுக்கிறார்களா? ஒரே ஒரு உதாரணம் சொல்லுகிறேன். தமிழ்நாட்டு மக்களின் மானம் கப்பலில் ஏறிவிடக் கூடாது என்பதற்காக கப்பல் ஓட்டியவன் மானத்தமிழன் வஉசி.
ஒரு மாடு கூட இழுக்க திணறுகின்ற செக்கை நம் நாட்டின் விடுதலைக்காக நம் பாட்டன் வ உ சி இழுத்தான் என்பது எத்தனை பேருக்கு தெரியும் இன்றைய தலைமுறைக்கு? சற்று சிந்தித்து பாருங்கள். இப்படி இருக்கும் போது இவர்கள் எப்படி சுதந்திரத்தினுடைய அருமையை அடுத்த தலைமுறைக்கு சொல்லிக் கொடுப்பார்கள்? தன்னுடைய வாழ்க்கையில் எத்தனை துன்பங்களை அடைந்திருந்தால் அந்த இறைவனையே பார்த்து பாரதி கேட்டான், எத்தனை கோடி இன்பம் கொடுத்தாய் இறைவா என்று கேட்டான். எவ்வளவு கஷ்டங்களை அனுபவித்திருப்பான் என்ற பாரதியினுடைய குறிப்புகளை படிக்கிறோமே, அவர் கடந்து வந்த வரலாற்று பாதைகளை சற்று படித்து பாருங்கள். அப்போதுதான் உங்களுக்கு உண்மையான சுதந்திரத்தின் அருமை தெரியும். அது மட்டுமா, ஐந்தாவது பப்ளிக், டென்த்ல பப்ளிக், பிளஸ் ஒன் பப்ளிக், டுவெல்த்ல பப்ளிக், எத்தனை பப்ளிக் எக்ஸாம் எழுதுனா என்ன? பப்ளிக் எக்ஸாம் எல்லாம் எழுதி முடித்துவிட்டு உண்மையாக பப்ளிக் மேல மாணவர்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இருக்கிறதா என்ற ஒரு கேள்வி எழுப்பி பாருங்கள். பப்ளிக் மேல இன்ட்ரெஸ்ட் இல்லாம எத்தனை பப்ளிக் வைத்து நமக்கு என்ன புரோஜனம் என்ற ஒரு கேள்வியை உங்களுக்குள் நீங்களே எழுப்பி பாருங்கள். அதனால் தான் சொல்லுகிறேன், அடுத்த தலைமுறைக்கு சுதந்திரத்தின் அருமை அறியாமலும் தெரியாமலும் போனதற்கு காரணம் இன்றைக்கு இருக்கின்ற கல்வி முறைதான், கல்வி முறைதான், கல்வி முறைதான் என்று சொல்லி பேச வாய்ப்பளித்தமைக்கு நன்றி பாராட்டி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அவர் உள்ள கிட்டங்கியில் அவர் பதுக்கி வைத்திருந்த காத்திரமான கேள்விகளை இந்த மேடையில் இறக்கி வைத்திருக்கிறார். இந்த கல்வி முறை அடிமையை உருவாக்குகிற கல்வி முறையாக இருக்கிறது என்று ஆதங்கப்பட்டார். நான் ஒரு படி மேலே சொல்லுகிறேன், இந்த கல்வி முறையே அடிமை கல்வி முறைதான். இந்த கல்வி முறையிலிருந்து கேட்கப்பட்ட ஒரு வினாத்தாளில் எழுப்பப்பட்ட கேள்வி என்ன தெரியுமா? ஆஸ்துரை சுட்டு கொல்லப்பட்ட வழக்கில் முதன்மை குற்றவாளி யார்? கீழே விடைகளுள் ஒரு குறிப்பாக வாஞ்சிநாதன் என்கிற பெயர். ஆஸ்துரை என்கிற வெள்ளை ஏகாதிபத்திய அதிகாரியை indian விடுதலை உணர்வோடு ஒரு இளைஞன் சுட்டுக் கொன்றான். அந்த வாஞ்சிநாதனை வீரனாக கூட நீங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டாம். அவனை குற்றவாளி கூண்டில் ஏற்றுகிற கல்வி முறை சரியான கல்வி முறையா? அதுதான் இந்த மன்றத்தில் எழுப்பப்படுகிற கேள்வி. வாஞ்சிநாதனை ஆங்கிலேய அதிகாரி தேடிக்கொண்டிருந்த சமயத்தில் வாஞ்சிநாதனின் மனைவி பொன்னம்மாளை ஒரு ஆங்கிலேய அதிகாரி சந்திக்கிறார். உன் கணவன் வாஞ்சிநாதனை எங்களிடத்தில் சரணடையச் சொல், இல்லை என்றால் அவன் இந்த மண்ணில் பிணமாய் கிடப்பான், உன் தாலியை காப்பாற்றிக்கொள் என்று எச்சரித்தார் அந்த ஆங்கிலேய அதிகாரி. கொஞ்சம் கூட கல்வி அறிவை பெறாத indian மண்ணின் பழமையும் பெருமையும் பண்பாடும் நிறைந்த தாய்க்குலத்தின் பிரதிநிதியாக இருந்த அந்த பொன்னம்மா அந்த வெள்ளை ஏகாதிபத்திய அதிகாரியை பார்த்து சொன்னால், என் கணவன் இறந்து விடுவான் என்று என்னை பயமுறுத்துகிறாயா? கேள், வீரனின் மனைவியாக இந்த மண்ணில் வாழ்வதை விட வீரனின் மனைவியாக இந்த மண்ணில் வாழ்வதை விட வீரன் மனைவி இந்த மண்ணில் விதவையாய் வாழ்வதுதான் சரியானது. நான் கோழையின் மனைவி அல்ல, வீரனின் மனைவி என்று அவள் சொன்னாள் என்றால், வாஞ்சிநாதனினுடைய மனைவி இந்த மண்ணிற்காக அவ்வளவு தியாகம் செய்திருக்கிறார். ஆனால் அந்த தியாகிகளை எல்லாம் இந்த கல்வி முறை குற்றவாளிகளாக மாற்றியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு கல்வி முறை எப்படி அடுத்த தலைமுறை பிள்ளைக்கு சுதந்திரத்தின் அருமையை கொண்டு போய் சேர்க்கும் என்கிற நியாயமான வாதத்தை நண்பர் சந்தோஷ்குமார் இந்த மன்றத்தில் முன்வைத்திருக்கிறார். இந்த அவை அதை குறித்து கொண்டது.